ஆம்பள மாப்பிள ஆண் நெடில்.
ஒரு ஆண் சிரிக்கிறானா அந்த சிரிப்புக்குள்ள எவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு தெரியுமா? அது யாருக்கும் தெரியாது, அது யாரும் கேட்கவும் மாட்டாங்க. ஆணோட சிரிப்புக்குள்ள கண்ணீர் கலந்துருக்கும். ஆனா அதை எப்பவுமே அவன் வெளிக்காட்டிக்க மாட்டான். அவன் தூங்க போறதுக்கு முன்னாடி பைக் இஎம்ஐ, பெட்ரோல், வீட்டு வாடகை, குழந்தைகளுக்கான school fees, medical bills, daily expenses, அக்கா தங்கச்சியோட கல்யாண கடன், இப்படி எல்லா தாட்சும் அவன் மைண்டுக்குள்ள போய் தூங்க விடாம பண்ணிரும். கனவுகளுக்கும் கடன்களுக்கும் இடையில தான் ஒரு ஆணோட வாழ்க்கையே நகருது. அவனுக்குன்னு இருக்கிற கனவுகளை கூட மறந்து தான் குடும்பத்துக்காக ஓடிட்டு இருக்கிறான். ஊரு விட்டு ஊரு வந்து தான் குடும்பத்துக்காக உழைக்கிற பெரும்பாலான ஆணோட பிரேக்ஃபாஸ்டே 10 ரூபாய் டீ தான். மாசத்தோட 20ஆம் தேதிக்கு மேல அவன் கையில இருக்கிறது வெறும் 500 ரூபாய் தான். அதை வச்சுதான் அவன் அந்த மாசத்தையே ஓட்டி ஆகணும். அப்போ தான் அம்மா கால் பண்ணி சாப்பிட்டியா கண்ணேன்னு கேட்கும்போது சாப்பிடாம கூட தன்னோட கஷ்டத்தையும் கண்ணீரையும் மறைச்சுக்கிட்டு சாப்பிட்டேமா, இங்க நான் நல்லா இருக்கேமான்னு பொய் சொல்ற ஜீவன் தான் ஆண்.